கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமான தேவஜனமே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் 38ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். உமது கோபத்தினால் என் மாம்சத்தில் ஆரோக்கியம் இல்லை, என் பாவத்தினால் என் எலும்புகளில் சவுக்கியம் இல்லை. இங்கே இந்த வசனத்தை எழுதினது தாவீது அரசன். என்ன சொல்றான்? ஆண்டவரே, உம்முடைய கோபம் என் மேல வந்ததுனால எனக்கு ஆரோக்கியம் போயிட்டுன்றான். கோபம் எப்படி வந்துச்சு அப்படின்னா, பாவத்து நிமித்தமாகத்தான் தேவ கோபம் வந்து என்ன செய்யுதுன்னா வருது. பாருங்க, ஒரு பட்டணம், அந்த பட்டணத்தில் உள்ள மக்கள் பாவம் செய்யும் பொழுது தேவ கோபம் பற்றி எரிக்கிறது. சோதோம் கொமோரா பட்டணத்து மேலே ஏன் கர்த்தருக்கு கோபம் வந்துச்சு, ஏன் அந்த பட்டணத்தை அழிச்சாரு அப்படின்னா, அங்க அந்த பாவம் பெருகிற்று அப்படின்ட்டு. ஆனால் இங்க தாவீது இருதயத்துக்கு ஏற்றவன், கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து அறிந்து செய்கிறவன். நாம சொல்றான், எனக்கு இந்த ஆரோக்கியம் இல்லாம போன காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய பாவம், அந்த பாவத்தினால் வந்த கோபம். இன்னைக்கு நிறைய பேர் மேல தேவ கோபம் இருக்குங்க. இப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் மேல தேவ கோபம் வந்துச்சு. எதுக்கு வந்துச்சு அப்படின்னா, கன்றுக்குட்டியை உண்டாக்குறதுனால வந்துச்சு. ஒரு கன்றுக்குட்டியை உண்டாக்கி இதான் உங்க தெய்வம். அப்ப ஆண்டவருக்கு எவ்வளவு வருத்தம் இருக்கும். இத்தனை வருஷ காலமா நடத்தி வந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தவறு செய்யும் பொழுது கண்ணுக்குட்டியை உண்டாக்கும் பொழுது, அந்த கண்ணுக்குட்டியை உண்டாக்குன்னு மட்டும் இல்லை, அதுக்கு ஒரு பேர் வச்சான் பாருங்க. ஒரு பலிபீடத்தை கட்டி பலிபீடத்துக்கு உள்ள கண்ணுக்குட்டியை வச்சுட்டு வெளியே போர்டு மாட்டிருக்கிறான், கர்த்தருக்கு பண்டிகை. இன்னைக்கு உள்ள கர்த்தர் இருக்கிறாரா, கன்றுக்குட்டி இருக்குதுங்களா? ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையில சிந்திக்க வேணும். உங்க இருதயத்துல உண்மையா கர்த்தர் இருக்கிறாரா, இல்ல உலகம் இருக்குதா? நீங்க கர்த்தரோடு இருக்கிறீங்க, கர்த்தர் உங்களுக்குள்ள இருக்கிறாரா, இல்ல பிரபஞ்சம் இருக்குதா, இல்ல பாவம் இருக்குதா, சாபம் இருக்குதா, என்ன இருக்குது? அதை வெளியே கொண்டு வாங்க. வந்தாதானே ஆரோக்கியம் உண்டாகும். கர்த்தருடைய சமூகத்துல வந்து அறிக்கையிடும் பொழுது, ஆண்டவரே நான் தவறு செய்து விட்டேன், என் தவறை மன்னியும். ஆனா அன்றைக்கு கன்றுக்குட்டியை உண்டாக்குறதுக்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டாரு, கோபப்பட்டாரு. அந்த கோபத்தை ஆற்றும் பொருட்டு மோசே அன்றைக்கு திறப்பில் நின்றான். இன்றைக்கு கர்த்தர் நமக்காக திறப்பில் நிற்கிறார் பரலோகத்துல. என் சிறு பிள்ளைகளே, ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவுடைய சமூகத்தில் பரிந்து பேச, அங்க பரிந்து பேசுகிற ஒரு ஆசாரியன் இருக்கிறார், பிரதான ஆசாரியன் ஒருவர் இருக்கிறார் நமக்காக. பழைய ஏற்பாட்டிலே மோசே பரிந்து பேசினான், எஸ்தர் பரிந்து பேசினாள் தன் தேசத்தின் மக்களை காப்பாற்றுவதற்காக. சவுலை தள்ளினதற்காக சாமுவேல் ராம் முழுவதும் மனஸ்தாபப்பட்டு மன நொந்து போய் அவன் பரிந்து பேசிக் கொண்டிருந்தான் ஆண்டவருடைய சமூகத்தில்.
தேவனுக்கு தேவ கோபத்தை உண்டாக்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா நம்முடைய தேசம் ஏன் அழியலை தெரியுமா? நீதிமான்கள் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறாங்க, பரிசுத்தவான்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறாங்க. இந்தியா தேசத்து மேல எல்லா நாடுகளுக்கும் ஒரு கண் இருக்கு, எல்லா நாட்டு மக்களுக்கும் ஒரு கண் இருக்கு இந்தியா மேல. சுபாஷ் சந்திரபோஸ் ஒருத்தர் இருந்தார் தெரியுமா உங்களுக்கு? அவர் அடுத்த முறை நான் ஒருபடி பிறப்பேன், ஆனால் நான் அதிலே இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே நான் பிறக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னார். குஜராத்தில் பிறந்த வாழ்க்கையை நான் வெறுத்து விட்டேன். என்னுடைய வாழ்க்கை எதில் இருக்கணும் அப்படின்னா இனி தமிழ்நாட்டில் இருக்கணும். காரணம் என்னன்னு கேட்டா, ஆண்டவருக்கு அவர் வந்து இந்த இந்திய நாட்டு சுதந்திரம் அடைந்ததற்கு முதல் காரணம் சுபாஷ் சந்திரபோஸ். அது உங்களுக்கு தெரியுமா? பெயர் இன்னைக்கு மகாத்மா காந்திக்கு. ஆனா அதுக்கு மூல காரணம் அந்த பிரிட்டிஷ் அரசாங்கமே சொல்லுது, இந்த நாடு சுதந்திரம் அடைவதற்கு காரணமே சுபாஷ் சந்திரபோஸ் தான் அப்படின்றப்பல. அவர் அன்னைக்கு சொன்னாராம், வாருங்கள் நாம் தேசத்துக்காக கொடி எதிர்த்து நிற்போம்னு சொல்லும் பொழுது தமிழ்நாட்டில் உள்ள வீரர்கள் தான் எழும்பியிருக்கிறாங்க. அதனால தான் அவர் பிறக்கணும், தமிழ்நாட்டில் பிறக்கணும் அப்படின்றார். பிரியமான தேவச்சனமே, ஒரு மனுஷனுக்குள்ள ஆரோக்கியம் இல்லாமல் போற காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவ கோபம்தான், தேவ கோபம்தான், தேவ கோபம்தான். நீங்க தேவ கோபத்தை விட்டு வெளியேறுவதற்காகத்தான், அந்த கோபத்தினுடைய உக்கிரம் நீங்குவதற்காகத்தான் நமக்காக பிதாவுடைய சமூகத்தில் பரிந்து பேச, நமக்காக ரத்தம் சிந்தினார், ஜீவனை கொடுத்தார், பிதாவுடைய சமூகத்தில் பரிந்து பேசுகிறார். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். மன மகிழ்ச்சியான இந்த நல்ல காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எல்லாருடைய பாவங்கள் நிமித்தமாகத்தான் வியாதி வருகிறது, ஆரோக்கியம் குறைந்து போகிறது, சரீரத்தில் உள்ள ஆற்றலெல்லாம் போய்விடுகிறது. ஆண்டவரே, இந்த கோபத்தை நீங்க மாற்றுங்க, ஜனங்கள் விட்டு மாற்றுங்க, பாவத்தை மாற்றுங்க, ஆரோக்கியப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.